ஒரு பாம்பு இருக்கு, அம்மா உனக்கு நாகதோஷம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். எந்த கணிதம் பண்ணாலும் சொல்லி ஜெயிக்குதா இல்லையா?
ஆமா.
ஆஹ் அப்ப தொழில் சாஸ்திரத்தை நம்ம மறந்துமா இல்லையா?
கரெக்ட்.
நீங்க ஒன்றும் வேண்டாம், இப்படி நீங்க சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட பன்னெண்டு பலகர பாசி இருக்கா இல்லையா சார்?
என்ன சார்?
பலகர சோழி
தோழி. ஆ, சாரி சாரி. ஆ ஆ
சோழி இருக்குல்ல, எனக்கு இந்த சோழி ரெண்டா பிரிச்சு என் கையில ஒண்ணு கொடுமான்னு சொல்லுங்க. அந்த அம்மா நாலு நாலு பிரச்சனை, நாலாம் பாவம் பிரச்சனை கொடுத்தது அவ்வளவுதானே
கரெக்ட்.
சார். சோழி பன்னெண்டு சோழி கையில கொடுத்துருங்க, எனக்கு ஒரு சோழி எடுத்து கொடுமான்னு சொல்லுங்க. அந்த பன்னெண்டு சோழியில எத்தனை சோழி கொடுக்குது? நாலு சோழி கொடுக்குது. நாலாம் பாவம் பிரச்சனை கரெக்டுங்களா?
கரெக்ட் தான்.
அஞ்சு சோழி கொடுத்தனா அஞ்சாம் பாவம் தான் பிரச்சனை. மூணு முறை கொடுங்க, திருப்பி திருப்பி நாலே வருதுன்னு பாருங்க, நாலே உட்காந்துருங்க, அங்கேயே குடிச்சீங்க என்ன எத்தனை கொடுக்குது?
நம்ம கையில எத்தனை கொடுக்குதோ அத்தனை கொடுத்ததுதான்.
நம்ம விட கொடுத்தது கர்மா.
ஆ
அந்த அம்மா வச்சிருக்கிறது வந்து மிச்சம்.
மிச்சம்.
நம்ம விட கொடுத்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லுது, நாம விட்டக்கூடாதுல்ல.
ஓ,
நீ நாலாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு புரிஞ்ச உங்களுக்கு? அப்போ இப்படி எல்லாம் ஜோசியத்தினை கூட இதெல்லாம் வாய் பிரசன்னம், பத்து விரலுடைய பிரசன்னங்கள், இப்படி எல்லாம் நீங்க சொல்லலாம். நீங்க ஒன்றும் வேண்டாம், பன்னெண்டு வெத்தலை கொண்டு வாங்க. பன்னெண்டு வெத்தலையில ஒரு வெத்த ஒரு வெத்தலையில பன்னெண்டு பாவம் பிடிக்க முடியுமா சார்? ஒரு வெத்தலையில பன்னெண்டு பாவம் பிடிக்க முடியுமா? வேணா இருந்தா சொல்லிருப்பேன். இருக்கா?
ஐயா வெத்தலையே இருக்குங்க, எடுத்து விட்டுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
அஞ்சு.
சார். இது தெரியுது, அஞ்சு கீழே ஆறு இருக்குல்ல
ஆ
ஆ தெரியும் தெரியும்.
சார். இதுல பாருங்க மேல இருக்குல்ல சார்.
ஆமாய்யா.
இது வந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு வந்துருச்சா?
ஆமா, ஆறு, பத்து. ஆ வருது சார்.
அப்ப பன்னெண்டு பாவம் இருக்குதா? இந்த இடத்த பிரிச்சு இது பன்னெண்டா மாத்திட்டு எந்த இடத்துல ஓட்டை இருக்கோ அந்த இடத்துல பிரச்சனை நம்ம கொண்டு வந்தது. பத்து வெத்தலையில ஒரு பன்னெண்டு வெத்தலை ஒரு வெத்தலை எடுத்து கொடுங்கன்னு சொல்லுங்க.
ஓ
எடுத்து கொடுத்த வெத்தலையில இந்த இடத்துல ஓட்டை இருந்தா பத்தாம் பாவம் தான் பிரச்சனை.
ஆ
இங்க ஏழுல இருந்தா ஏழாம் பாவம் தான் பிரச்சனை. அஞ்சுல இருந்தா குழந்தை தான் பிரச்சனை. ஒரு வெத்தலையிலே நீங்க தோசைன்னு சொல்லிடலாமே, எப்படிங்க ஐயா?
ஹோட்டலே இல்லாம இருக்கு.
சார் ஒரே வெத்தலை கரெக்டுங்களா? அந்த ஒரு வெத்தலையிலேயே பன்னெண்டு பாவம் நீங்க பன்னெண்டு கொண்டு வர சொல்றீங்க. பன்னெண்டு வெத்தலையில அந்த அம்மா அந்த பன்னெண்டு வெத்தலை கொண்டு வந்ததே கர்மா தான்.
தண்ணி வர.
சார் இன்னொரு அஞ்சு சார் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கலையாம இருங்க, குடிக்க போறேன். எனக்கு சார் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இல்ல சார்.
ஆ சார், பன்னெண்டு வெத்தலையை கொண்டு வர்றது கர்மா. அவங்களே வாங்கிட்டு வந்து எவ்வளவு வேணா வெத்தலை வாங்கிட்டு வரட்டும். நீங்க பன்னெண்டுன்னு சொல்லி கொடுக்காதீங்க.
ஆ ஆ
வெத்தலை வந்து இருப்பிடம், பாக்கு தான் குலதெய்வம். பாக்கு கம்மியா இருந்து வெத்தலை அதிகமா இருந்தா பாக்கு கம்மியா இருக்கிறதுனால குலதெய்வ சக்தி அந்த வீட்டுல கம்மி. பாக்கு அதிகமா இருந்து வெத்தலை கம்மியா இருந்தா அவங்க வாழ்ற இருப்பிடம் தான் கம்மி. இதை மறந்துடக்கூடாது. குலதெய்வம் தான் பாக்கு. பாக்கு கம்மியா இருந்தா குலதெய்வ சக்தி இந்த வீட்டுல கம்மி. அவங்கள தான் நீங்க குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் சாயம் கூட பவர் கொண்டு வரணும். பிரசன்னம் பார்க்க வரும்போது நான் பார்க்கவே மறந்துட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா குலதெய்வமே உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா விட்டுட்டு வந்துட்டாங்கல்ல. அதே போல அந்த அம்மா ஒரு நிமிஷம் எழுதாதீங்க. பாக்கு வந்து பேக்கெட் பண்ணி கொண்டு வருவாங்க, ரோஜா பாக்கு மாதிரி பேக் பண்ணி.
ஆமா
அவங்க உடைச்சு வச்சாங்கன்னா, அவங்க உடைச்சு வெத்தலை மேல வச்சுட்டாங்கன்னா குலதெய்வத்துக்கு எப்படியும் பாக்கு கம்மியா இருக்கான்னு பார்த்து பலன் சொல்லிருங்க.
ஆ ஆ.
அவங்க பாக்கெட்டோட ஒரு வச்சுட்டாங்கன்னா அவங்க குலதெய்வத்தை கூட்டி ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் திறக்கலைன்னு சொல்லுங்க. சரி
சில பேர் வெத்தலையை சுருட்டி இப்படி இதோட கொடுப்பாங்களே சார்.
சார், அது அதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க நம்ம கிட்ட தோசை கொடுக்கும்போது சொல்றேன்,
இல்ல சார், அதான் ஜோசியத்துக்கு கொடுக்கறப்பையும் நீங்க பாக்கு பிரிக்கலன்றதுக்கு சொல்றீங்க இல்லையா? சில பேர் அந்த நாரே பிரிக்காம கொடுக்குறாங்க சார். அதனால வெத்தலைய சுருட்டியே இப்படி நார் போட்டு இப்படியே தராங்க. அது ஆஹ் கட்டுன வாக்கு.
அதான் கட்டின வாக்குலேயே தருவாங்க. அதுவும் அதான்.
கட்டின பாக்குல கொடுக்குறாங்கம்மா.
ஆ
அவங்க உடைச்சு நம்ம கையில கொடுக்கலினாலே குலதெய்வத்தை பேக் பண்ணிட்டீங்கல்ல, குலதெய்வத்தை மூச்சு விட முடியல, அதுக்கு அது வெளியிலேயே வரலையே சாமி.
ஓ
புரியுதுங்களா?
ஆ
நீங்க தாம்பூல பிரச்சனை எங்க ஊர்ல கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, பூ, பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சை எல்லாம் கொண்டு வருவாங்க. அவங்க கொண்டு வரும்போது வெத்தலை அந்த தட்டை பார்த்தோம்னாலே அந்த சாமியோட உடம்புல என்னென்ன பொருள் இருக்குது இல்லைன்னு இதை பார்த்து சொல்லிடலாம். ஒரு சாதாரண ஒரு திராட்சை, கருப்பா ஒரு திராட்சை இருக்கு இல்லைங்களா, அந்த திராட்சை இவங்க இங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்க ஜாதகம் பார்க்க வந்து குலதெய்வத்துக்கு வந்து சாமிக்கு வந்து காலில் சலங்கை இருக்கான்னு கேட்டா இங்க கருப்பு திராட்சை இல்லைன்னா அந்த அம்மாவோட காலில் சலங்கை இல்லைன்னு சொல்லுங்க. எப்படி சார்? கருப்பு திராட்சை சலங்கையா? சங்கிலி தெரியுங்களா? சலங்கை எப்படி ஆடுவாங்களா ஜக்கு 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 ஜக்குன்னு. அப்ப இங்க சலங்கை என்ன காமிக்குது? கருப்பு திராட்சை காமிக்குது. இவங்க வாங்கிட்டு வந்த அத்தனை பழத்திலும் திராட்சை பழம் இல்லைன்னா அந்த அம்மாவுடைய காலில் சலங்கை இல்லாம உட்கார்ந்துருக்கு சாமின்னு சொல்லுங்க. போய் பார்த்தா கரெக்டா இருக்கு, கொலுசு இருக்காது அந்த கால அந்த அம்மா காலில். புரியுதுங்களாமா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. இதெல்லாம் ஒரு நாள் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாய்ப்பு கிடைச்சா ஐயாவோட அனுமதி, அவங்க கோசல அம்மா அவங்க அம்மாவோட அனுமதி, நம்ம சிவகுமார் ஐயாவோட அனுமதி தான் மீண்டும் மறுபடியும் இந்த நாமக்கலுக்கு நாங்க வருவோம். சரிங்களா? கண்டிப்பா வந்து உங்களுக்கெல்லாம் இன்னும் அப்டேட் தான். எங்களோட இப்ப இந்த பையனை விட்டு அடுத்த பையனுக்கு போயிடுவோம். நீ அடுத்தது ஆஹ் இவங்க அம்மா தான் கிருஷ்ணவேணி அம்மா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க எல்லாத்துக்கும் போய் எங்க ஊர்ல போய் நீங்க அங்கேயே இருக்கிறீங்களா, நான் நீங்களும் போடுங்கம்மா, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்தா நான் வருவேன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எந்த எதிர்பார்ப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா வந்து கொஞ்சம் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்றோம். நம்ம வேலை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு இருபத்தொன்பது நாள் சம்பாதிக்க போறோம். அதனால அதெல்லாம் நிறைய கிடைக்கும். இன்னும் நிறைய அப்டேட்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரம் இது அப்டேட். இப்ப நான் பேசுறதெல்லாம் மொழிபெயர்த்ததெல்லாம் ஒரு புக்கு வடிவமா வந்து எவ்வளவு நல்லா இருக்குங்க. என்ன சார் இவ்வளவு நம்ம பேசிட்டோம், இதெல்லாம் பிரபஞ்சம் போயிருச்சு, இதெல்லாம் ஒரு புக்கு வடிவமா வந்தா அது இன்னும் சந்தோஷமா. அதுக்குதான் அம்மா காலையில புக்கு ஐயா நம்ம பேர் சொல்லுங்க செல்வராஜ் ஐயா வந்து நீங்க போடுவீங்கன்னு சொன்னாங்களாமா. இப்படி ஒரு அற்புதமான இந்த எளிமையான புக்கெல்லாம் உலகத்துக்கு வந்தா எல்லா ஜோசியர் வீட்லயும் ஒரு திருக்குறள் இருக்கிற மாதிரி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகம் பார்க்க வந்த என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு உண்டானது போய் அந்த புக்கில் இருக்கிற பலன் சொன்னீங்கன்னா நீங்க பெரிய ஜோசியர்.
ஐங்கரம் நிறைவேற்றி வைப்போங்க ஐயா. உங்களோட ஆசையை ஐங்கரம் நிறைவேற்றி வைப்போம்.
என்னமே இருக்கட்டுங்க, அவங்க ஏதோ நான் தான் பார்க்கல, அவங்க அந்த நல்ல ஒரு புனிதமான ஒரு தெய்வ பிறவி நான் பார்க்கணும். ஆனா ஒரு டைம் பார்த்தேன், மோகன் முரளி ஐயாவுடைய இதுல பார்த்தேன். ஆனா எங்களால பேசிக்க முடியல, இவர்தான் ஐயாவான்னு தெரியாது. முத முதல் அறிமுகம். இன்னைக்கு முத முதல் விநாயகர் சொல்லி அதை போட்டு இன்னைக்கு ரெண்டாவது கிளாஸ் இவங்களே வாங்கிட்டாங்க. அப்ப என்னன்னா நமக்கு ஏதோ இந்த ஊருக்கும் அவங்க ஐயாவுக்கும் ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குது. அதனால நீங்க எங்களையெல்லாம் வச்சு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தால நீங்க வாங்குறீங்க. ஆஹ் அப்ப கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பா நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம ஏற்கனவே மூளை வச்சு சொல்றோம். அப்ப இப்படி எல்லாம் ஜோதிடத்துல அற்புதமான விஷயங்களா இருக்கு. ஜாதகத்துல தேடிக்கிட்டே போனா கடைசி வரைக்கும் எங்கதான் முடிவுன்னு தெரியாது. ஆனா பரிகாரங்கிறது நில்லாயிரும். ஒரு இடத்துல போய் செஞ்சு அவங்க பலன் அடைஞ்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப நீங்க பாருங்க, அந்த தீர்த்தமெல்லாம் எடுத்து ஊத்துறது. நான் அந்த தாமரைக்கும் கூட நான் சொன்னேன், தாமரை விதை காசு தங்கினா தாமரை விதையை நாட்டு மருந்து கடையில போய் வாங்கிட்டு போய் தாமரை குளத்தை கொண்டு போய் விதையை போட்டு விட்டீங்கன்னா ஒரு ஆ மூணு மாசத்துக்குள்ள தாமரை முளைச்சு மேல வந்து தாமரையா மலர்ந்து நிற்கும். அப்போ உங்க வீட்டுல காசு தங்குமல்ல, அப்ப தங்குங்க, அது செய்யுங்க. சின்ன சின்ன பரிகாரம் வர மக்களுக்கு சொல்லுங்க. இதெல்லாம் ஆதிகால பரிகாரம். பிளஸ் அந்த காலத்துல தாமரை குளத்திலேயே ஒருத்தர் குளிச்சாங்க, கரெக்டுங்களா? குளம் இருக்கும், அதுல தாமரை இருக்கும். இவங்க ஒரு ஓரத்துல குளிச்சுட்டு வருவாங்க. ஆல்ரெடி அந்த தாமரை தானே குளிச்சிருக்காங்க. அந்த தண்டு, அந்த எசன்ஸ், அந்த சேறு சகதி இதெல்லாம் கொஞ்சம் ஓரமா போய் நின்னுக்கும். சின்ன அந்த இறங்கு தொகை மட்டும் இருக்கும், அங்க தண்ணி இருக்கும். அங்க போய் அப்படியே குளிச்சு மூழ்கிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வருவாங்க. அவ்வளவு அற்புதமா ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. அப்ப தாமரை தீர்த்தத்துல நம்ம குளிக்கிறது சரிதானே?
கரெக்ட் தான்.
கோயில் குளம், கோயில் குளத்துல குளிப்பாங்க.
என்னங்கம்மா? ஆஹ் இப்ப அம்மா கூட சொன்னாங்க, பரிவர்த்தனை யோகம் சொன்னாங்க. சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இருந்தா அப்ப சூரியனுங்கிறது ஞாயிறு, சுக்கிரனுங்கிறது வெள்ளி. அப்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுடைய நாள் அன்னைக்கு நம்ம கும்பகோணத்துல சூரியனார் கோயில போய் ஒரு நாள் தங்கிக்குங்க. அதுக்கு அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுக்கிரன் கோயில வந்து ஒரு நாள் தங்கிக்குங்க கஞ்சனூர்ல. அப்போ சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். நீங்களும் வீடு மாத்தி அதே கிரகம் மாறி உட்கார்ந்துருக்குது, நீங்களும் போய் மாறி போய் தங்கிட்டு வாங்க, உங்களுக்கு சூரியன் சுக்கிரன் வேலை செய்யும்னு சொல்லியிருக்கேன். இது பரிவர்த்தனை யோகம். உங்க ஜாதகத்துல அப்படித்தான் இருக்குது. இப்ப என் ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை. அப்ப செவ்வாய் வந்து சிம்மத்துல இருக்குது, சிம்மத்துல இருக்கிற சூரியன் போய் மேசத்துல இருக்குது. அப்ப எனக்கு என்ன, சிவன் கோயில்ல போய் செவ்வாய்க்கிழமை தான் தங்கணும். அதே போய் ஞாயிற்றுக்கிழமை தான்
முருகர் முருகர் கோயில்
செவ்வாய்க்கிழமை தான் சூரியன் கோயில் தங்கணும். அப்புறம் சூரியன் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தங்கணும், முருகனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தங்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை.
மாறி போய் தங்கிட்டு வந்தா பலன் கரெக்டா நடக்குது. ஏன்னா உங்க ஜாதகத்துல பரிவர்த்தனை யோகம். யாருக்கெல்லாம் பரிவர்த்தனை யோகம் இருக்கோ அவங்க எல்லாம் தப்பிச்சுக்குவாங்க எல்லா பிரச்சனையிலும். அது உங்களுக்கு தெரியுமா
தெரியும் சார், தெரியும் சார்.
சார்? பரிவர்த்தனை யோகம் இருந்தா ஒரு பிரச்சனை, நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு நாலு பேர் நம்மளை தாக்கிறதுக்கு வர்றாங்க, அப்போ சூரிய செவ்வாயை பரிவர்த்தனை வச்சுக்கோங்க, பொதுவாக ஒரு பரிவர்த்தனை. அப்ப சூரியன் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா இந்த செவ்வாய் உன்னை தேடி வராங்கன்னு சொல்லி நீ அந்த வீடு போயிருன்னு சொல்லி நம்மளை தப்பிக்க வச்சிரு. அங்க யாராவது கண்டுபிடிச்சு தேடி வந்தாங்கன்னா நீ மறுபடியும் செவ்வாய் வீட்டுக்கு வந்து சொல்லி ஒருவர் வீட்டில் ஒருவர் மனைவி மாறினாலும் அது திகழ்வாத பரிவர்த்தனை யோகமாமே. அப்ப பரிவர்த்தனை இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில தூது வந்துடும், நாம தப்பிச்சிருக்கோம். இப்படி எல்லாம் நீங்க ஜாதகத்துல எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம ஜோதிடத்துக்குள்ள போய் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி வரக்கூடிய ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு வறுமை இல்லாம அவங்களை செழிப்பாக்கிறதுக்கு முதல் நாம ஜாதக பஞ்சாங்கம் எடுத்து தலைமை கடியில் வச்சு படுத்தாதான் பஞ்ச அங்கங்களும் வேலை செய்யும் காலையில பாத்துக்கோங்க. நாம எங்க வச்சிருக்கோம்? செல்ஃபுல வச்சிருக்கோம். பஞ்சாங்கத்தை தலைமை கடியில் வைக்கிறவங்க என்ன, அதுதான் நல்லா ரகசியம் இருக்குது. அந்த காலத்துல பஞ்சாங்கம் வாங்குவாங்க உழுவு ஏறு எல்லாத்துக்கும். அப்ப இதெல்லாமே நடச்சது. அதனால பஞ்சாங்கத்தை வைங்க. நம்மளுடைய பெற்ற தாய் தந்தைகளுக்கும் நம்மளுடைய குருமார்களுக்கும் நாம் எல்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வளர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு நம்மளுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தங்காட்டி தான் நம்ம பேசுறோம். என்னை பெற்ற அப்பா நான் பார்த்ததே இல்லை அவரை. என்னுடைய முன்னோர்கள் என் தாத்தா பாரம்பரியமான ஜோசியர், நாங்க திருவள்ளுவர். நான் வந்து வள்ளுவர் வாக்குன்னு எழுதி வச்சுக்கோங்க, valluvar vakku. ஏன்னா வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் நான் ஒண்ணு வச்சிருக்கேன். அதுல போய் பாத்தீங்கன்னா ஆயிரம் பதிவுகள் எளிமையான பரிகாரம் போட்டிருக்கேன். அதை நீங்க சும்மா இருக்கும்போது தினம் தினம் ஒண்ணு பார்த்து படிச்சுக்கலாம். ஆயிராவது பதிவு வந்து ஒரு பிரமாண்டமா பண்ணணும்னு நம்ம நினைச்சிருக்கோம். அதுக்காக இப்ப இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சரி, உங்களுக்கெல்லாம் காலையில இருந்து நான் கொடுத்த பரிகாரத்தை பத்தி என்ன சொன்னதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
சிறப்பாக இருந்தது.
சரி, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்புக்கு நம்ம ஐயா ஐயாவுடைய அனுகிரகத்தால, நம்ம அம்மாவோட அனுகிரகத்தால பேரு சொல்றதுக்கெல்லாம் வயசே பத்தாது. இருந்தாலும் பேர் சொன்னாதான் இவங்களும் தெரியும்பாங்க. இருந்தாலும் எனக்கு சொல்றதுக்கு மன விருப்பம் இல்லை. எல்லாம் அவங்களுடைய ஆசீர்வாதத்தால இன்னைக்கு நாமக்கல்ல காலையில வந்து எங்களுக்கு உணவு கொடுத்து எங்களை இருக்க வச்சு இவ்வளவு தூரம் நீங்க ஜோதிடம் கேட்டதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
உங்களுக்கும் எங்க எல்லாரோட உங்களுக்கும் எங்க எல்லாரோட
இருக்கட்டும்மா, ரொம்ப சந்தோஷம். நன்றிம்மா. சார் கைதட்டவே இல்லையா? இது என்ன சார்? தூங்கக்கூடாது.
தூங்கல சார், உண்மையா மெய் மறந்து கேட்டுட்டு இருக்காரு.
எண்ணி
கை தட்ட சொல்றீங்க நீங்க.
எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நீங்க
உண்மையா ரொம்ப டீப்பா போறப்ப கை தட்டு கை தட்டுனா எங்களுக்கு பாதியில ஸ்ட்ரைக் ஆயிடுது சார்.
எனக்கு மைண்ட்ல ஸ்டோரேஜ் ஆயிரம் முன்னாடி நின்று போயிருமான்னு போதக்கா கைது தம்பிட்டு போறேன் சார்.
எவ்வளவு ஒரு இதா சொல்றீங்க, அது யோசிச்சு பார்க்க
இன்னும் கொஞ்ச நாள்ல என்னோட அறிவுபூர்வமா ஒரு விஞ்ஞானமா ஐம்பது பேர் வந்தா ஐம்பது மிஷின் வச்சிடுறேன். எல்லாத்துக்கும் ஒரு பட்டன் மட்டும் அமர்த்திருங்க, முடிச்சா கட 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 கடன்னு கேள்வி சொல்ல மாட்டீங்க. ஏன் சார் இனிமேல் கைதட்டுறது ஒரு வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துடலாம்.
சார். அந்த பட்டனையே அமுத்தணும்ல சார் நாங்க.
பாருங்க, அதுவும் உங்களோட பிரச்சனை சார். கைதட்டுங்க அப்படின்னு ஒரு பட்டன் அமுத்துறீங்களா? அஞ்சு நிமிஷம் கைதட்டும்.
இல்ல, அதுக்கும் கை நோவு.
அது என்ன அமுத்துறா அது மட்டும் காமிக்கல.
அதை தட்டுறதுக்கும் எங்களுக்கு ஞானம் அங்க வரணுமே புத்தி.
டைம் டைமிங் செட் பண்ணிக்கலாம் சார்.
நாங்க
அடுத்த ஒரு மூணு செகண்ட்ஸ்ல நீங்க ஸ்டாப் பண்ணணும், அந்த டைமிங்ல அதை கிளாப் பண்ணணும்.
ஆஹ் அது வேணா செய்யலாம்.
அதான் சார், நாலாம் இடம் வந்து தாய் ஸ்தானம். அந்த இடத்துல சந்திரனை போட்டுக்கங்க. அந்த இடத்துல இருந்து பத்தாம் பாவம் என்னீங்கன்னா அது என்ன லக்னமா வரும்? அவங்களோட ஜென்ம லக்னம் வருதா சார்? எல்லாத்துக்குமே அங்கிருந்தா சார் உருவாச்சு. முந்தா நாள் தான் அம்மா இருக்கும்போது சொன்னேன், தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகனா என்ன பொருள்னு சொன்னேன். தாய்க்கு தலைமகன்னா நாலாம் இடம் தான் தாயி. தாய்க்கு கர்மஸ்தானம் எத்தனாம் பாவம்? அது எந்த வீடு சார்? வேகமா சொல்லுங்க சார். நாலாம் இடம் மேசத்துக்கு நாலாம் பாவம் இது. அதுக்கு பத்து மேசத்துல எந்த கிரகம் உச்சம்?
சூரியன்.
அப்ப தாய்க்கு தலைமக சூரியன் உச்சமா இருக்கா சார்?
ஆமா, கரெக்ட்
கரெக்டா? அப்ப தாய்க்கு தலைமகன் கரெக்டா?
கரெக்ட்.
தகப்பனுக்கு இளைய மகன் கொண்டு வாங்க. காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம் எத்தனை? அதுக்கு பத்தாம் பாவம்.
புதன்.
அது கண்ணு இலசா. அதனால தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகன். கரெக்டா சார்? சார் அந்த காலத்துல கொல்லி வைக்கிறது கூட மாத்தி வைக்க கூடாதுங்கிறாங்க சரியா? இதெல்லாமே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் தான், எங்கே தப்ப முடியாது. நீங்க ஆறாம் இடம் என்பது ஆறாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஆறாம் பாவம், அது கன்னி, அது கடவுள் குறிக்குதுங்களா சார்?
ஆமா,
அது கடவுளை குறிக்குதாங்க.
நோயையும் குறிக்குது.
அது நோய் கடவுள் குறிக்குது. எட்டாம் பாவம் மரணம்.
மரணம்.
அப்ப ஆறாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்துக்கு நேர்மையா இருந்தா கரெக்டா வாழ்ந்தா நீங்க நீதியா வாழுங்கிறதுக்காகத்தானே துலாத்தை கொண்டு போய் சென்டர்ல வச்சிருக்காங்க.
தராச நடுவுல வச்சு
பேராசை வச்சுக்கிறீங்க. இப்படி இருக்கணுங்கிறாங்க அவங்க. நீங்க இந்த ஆறாம் பாவம் வந்து கன்னி வீடு பாத்தீங்கன்னா நெற்கதிர்னு சொல்லுவாங்க. நெல் ஒரு பெண்ணு வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பெண்கள் எல்லாம் அடங்க மாட்டாம இருக்கிறாங்க இல்லைங்களா? நான் அப்படித்தான், நான் இப்படித்தான் நடப்பேன், நான்லாம் யாருக்கும் தலகுமியவே மாட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாம் இந்த பெண்கள் எல்லாம் ரொம்ப சட்டமா சொன்னாங்கன்னா அவங்க ஒரு பத்து முறை வயக்காடு கூட்டிட்டு போவாங்க. கதவு நிமிர்ந்து அது தலை குமிஞ்சு நிற்கும். அதை பார்த்ததுதான் நம்ம தலை குமிஞ்சிரும். எப்படி
சார்? இப்ப பெண்கள்லாம் தலை குனிஞ்சுதான் சார் இருக்கோம்.
நீங்க தலை குமிஞ்சிருக்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல சார், செல்போன் பார்த்துட்டு போறோம்ல சார். செல்போன் பார்த்துட்டு குனிஞ்சுட்டு தானே சார் போறோம்.
இந்த செல்போனே குமிஞ்சு பாக்குறாங்கல்ல, தலை குமிஞ்சு.
ஆ ஆ
கை தட்டுங்க கை தட்டுங்க ஒருத்தரும் தட்டலாம்.
இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு பத்து செகண்ட் எச்சா வருதுங்க
இவ்வளவு
சென்சிட்டிவான பதில் இல்லைங்க சார் இது, ரொம்ப சென்சிட்டிவான பதில் அது.
சார். செல்போனே பேசுறதுக்கு தான் வந்துச்சு, கரெக்டுங்களா? செல்போன் வந்ததுக்கு அப்புறம் யாருமே யாரு கூட பேசுறது இல்ல, அவங்க கூட பேசிக்கிறாங்க, அவங்க கூட.
சார், அதை விட தனியா எடுத்துட்டு போய் பேசுவோம் சார்.
என்னங்க
தனியா வேற எடுத்துட்டு போய் பேசுவோம்.
சார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்க போன்ல நீங்க வச்சிருக்கிறது அத்தனை பேரும் கிளைண்ட் நல்லா இருக்கும்னு சாமியோட கருவறைக்குள்ள கொண்டு போய் போனை கொண்டு போய் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்திருக்கு. அந்த செல்போன் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க கோயிலுக்கு போனீங்கன்னா. என்ன சார்? என்ன சார்?
கருவறைக்குள்ள not allowed sir போனு.
சார் சாமி பாதத்துல நம்மளே வச்சு எடுத்துட்டு வாங்க போதும். நம்ம கும்பிடுறவங்க அங்கே வைங்க. இந்த செல்போன்ல இருக்கிறவங்க மூவாயிரம் பேர் இருப்பாங்க. இந்த மூவாயிரம் பேர் நல்லா இருக்கும் வேண்டுங்க, எண்ணம் பிரதிபலன் போயிருங்கிறாங்க. புரியுதுங்களா
கண்டிப்பா.
நம்ம வீட்டுல வைக்கலாம்ல சார், அது உங்க கோயில்ல நினைச்சிட்டாங்க சார்.
சார்? வீட்டுல கோயிலுக்கு போறீங்க, எனக்கு அர்ச்சனை பண்ணு உனக்கு அர்ச்சனை பண்ணுன்னா சொந்தக்காரருக்கு பண்ணலாம்.
கோயில்ல வைக்க மாட்டாங்க.
நீங்க ஜோசியர், நம்ம கிளைண்ட் நல்லா இருந்தா தான் நமக்கு ரெண்டு பணம் வரும்.
கண்டிப்பா சார்.
அப்ப அந்த கிளைண்ட்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணணும்னா இந்த செல்போன் இருக்கிற அத்தனை ஜீவன்களும் எல்லாரும் நல்லா இருக்கும்னு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கிட்ட சொன்னீங்கனாலே பிரபஞ்சம் எடுத்துக்கு உங்க மனசு நல்ல மனசு தெரியுமா தெரியாது
உண்மைதான் சார்.
சார்? குழந்தைகளுக்கு மெமரி லாஸ் ஆயிருச்சு, மெமரி லாஸ் ஆயிருச்சு, அதனால நல்லா படிக்க மாட்டேங்குதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த பொண்ணு கட்ட இருக்கக்கூடிய செல்போன் இருக்கக்கூடிய மெமரி ஸ்டோரேஜ் அதிகமா இருக்கிறத ஒரு கம்ப்யூட்டர்ல கொண்டு போய் சேவ் பண்ணி வச்சுட்டு அந்த மெமரி ஒருத்தருக்கு தானமா கொடுக்க சொல்லிட்டு புது மெமரி வாங்கி கொடுங்க, மெமரி நல்லா வரும்ல
மெமரி கார்டு
சார்? யோசிக்கிறீங்க, புரியல. இவங்களை கொஞ்சம் கடத்தி விட முடியாது. இங்க வந்து பூராட நட்சத்திரமா இருக்குது அந்த பக்கம். ஏன்னா பூராட நட்சத்திரம் அப்படித்தானே இருக்கு. பூராட நட்சத்திரம் சாராயம்
சேனல் க்ளோஸ் பண்ணு.
சதயம் சதயம் வந்து சார் சதய நட்சத்திரக்கார வீட்டுல காசு வரணும்னா என்னைக்கு அவங்க வீட்டுல சாராய பாட்டில போட்டு போறாங்களோ அன்னைக்கு காசு உண்டு.
சதயங்களா?
சதயத்துக்கு மட்டும்
சாராய பாட்டில் வச்சிருப்பாங்க ஐயா.
அங்கதான் வந்து எல்லா வீட்டுக்கும் எங்க உட்கார்ந்து குடிக்கிறான்னு போவாங்க. கரெக்டா சதய வீடு வந்து பாப்பாரு, அங்கேயே பார்த்துக்குவாரு. சதய வீட்டுல காலையில பாருங்க பாட்டில் கிடக்குன்னு கேளு காணல சதையா சார். சதய நட்சத்திரக்கார வீட்டுல அப்படியே போகும்போது பாப்பாரு, தம்பி மாப்பிள்ள இது இடம் நல்லா இருக்குது, இங்கே உட்காரு. உட்கார்ந்துருப்பாங்க. உட்கார்ந்து குடிச்சிட்டு பாட்டில் எடுத்து போய் ஓரமா போட்டு வீட்டுக்கு போவாரு, அங்கேயே போட்டுருவாரு. அதுல இருந்து அவர் காசு வர ஆரம்பிச்சு சதய நட்சத்திரக்கார வீட்டுல பாட்டில் போட்டாங்க சார். ராகு வந்து போகும், புரிஞ்சுங்களா?
ஓ.
அதுக்கு மேல போகம் அது. இன்னொரு விஷயம், அந்த கும்பராசிக்கார வீட்டுல குபேரன் பிறந்தது. குபேரன் ராகு பெரும்பணம், புரிஞ்சுதுங்களா? அதனால அந்த வீட்டுல போகத்துக்கு அதிபதியான பாடல் போடுறான்னு தெரிஞ்சாலே சுக்கிரன சுகபோகம், அவங்களுக்கு காசு இருக்குது, அவர் அங்கதானே குடிக்கிறாரு. சும்மா நீங்க இதை கேட்டுட்டு போய் அங்க இருக்கிற பாவத்தை கொடுத்து ஊட்ட போடாதீங்க. அது இயற்கையா நடக்கணும். ஆஹ் இயற்கையா நடக்கணும்.
காலி காலி பாட்டில் இருந்தா பரவாயில்ல.
இல்ல ஆமா, அப்படி இல்லைன்னா சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதா ஒரு பரிகாரம், ஒரு சின்னதா ஒரு மது வாங்கி ஒரு ஓட்டை போட்டு வீட்டு மேல எங்கேயாவது ஒரு அல்மாரி செல்ஃப் மேல லைட்டா அந்த ஸ்ப்ரெட் மட்டும் மேல வர மாதிரி வந்தா காசு வந்துகிட்டே.
ஆனா அதோட சேர்ந்து பாக்குறவங்க எல்லாம் வீடே சாராய நாத்தம்.